Hi friends, welcome to our channel. நான் உங்கள் இனியா. இன்றைக்கி எதுக்கு தெரியுமா இந்த வீடியோ? நான் இப்போ என்ன சமைக்க போகிறேன்னு தெரியுமா? முட்டை கிரேவி செய்ய போகிறேன். அதை எப்படி செய்யலான்னு உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், முட்டை கிரேவி செய்யலாமா? ஃபஸ்ட்டு ஸ்டவ் பற்ற வச்சுக்கோங்க. அப்புறம் அதில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஓகேவா? கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கணும். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் ஒன்றுமே வேணாம். வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி, அப்புறம் கொஞ்சம் வாஷ் பண்ண கருவேப்பந்தழை. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்தோன்னே ஒரு பட்டை, ரெண்டு கிராம்பு இதெல்லாம் சேர்த்திட்டு கடுகு நல்லா வெடித்தோன்னே வெங்காயம், பச்சை மிளகாய், அப்புறம் வெங்காயம் போட்டுடணும். வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்லா வணக்கி விட்டுட்டு வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பாருங்கள், வெங்காயம் எவ்வளோ செவந்து வரணும். வெங்காயம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி சேர்த்திக்கணும். தக்காளி நல்லா வணங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்திக்கணும்.
தண்ணி குடிக்கலாம்.
தண்ணி இப்போ தான் குடிக்கணுமா? உப்பு சேர்த்துனீங்கன்னா தக்காளி சீக்கிரமாக வணங்கிடும். அதுதான் உப்பு சேர்த்துக்கணும். பாருங்க தக்காளி எப்படி வணங்குது.
தக்காளி இப்போ நல்லா வணங்கிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் தெரியுமா? கொஞ்சம் சிக்கன் பொடி, அப்புறம் முட்டை மசாலா, சின்ன பாக்கெட் தான் எடுத்துருக்கேன். எல்லா மசாலாவும் போட்டுருங்க. அப்புறம் முட்டை குழம்பு பொடி போட்டாச்சு. எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் மிளகாப்பொடி, ஒரு அரை ஸ்பூன் மிளகாப்பொடி போடுங்க. பெப்பர் பொடி கொஞ்சம் போட்டுக்கோங்க. பெப்பர் பொடி, சிக்கன் பொடி, மிளகா பொடி, அப்புறம் முட்டை குழம்பு பொடி எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பாருங்கள், மிக்ஸ் பண்ணால் எப்படி இருக்குன்னு.
அது உள்ள உழுந்துற போகுது.
இல்லையா இங்கே வந்து பாருங்கள் எப்படி மணமாக இருக்குன்னு. நிமிஷம் வாங்க, இங்கே நின்று பாருங்கள் எப்படி மணமாக இருக்குன்னு. மணமாக இருக்கா இல்லையா?
வணக்குது.
அப்புறம் கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கணும், அவ்வளோதான்.
எங்கே வாங்கி அந்த பாயாக்கு?
கடையில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா தண்ணி நல்லா கொதித்து கெட்டியாக வரும். அப்போ நான் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ அதை கொதிக்கிறதுக்குள்ளேயும் முட்டையை உரிச்சிக்கலாம். அப்புறமா கழுவுங்க. பைப்பு ஆஃப் பண்ணுறீங்களா?
முட்டையை தண்ணி ஊற்றி போட்டு போகிற ஊருக்கு காப்பு.
முட்டையெல்லாம் உரிச்சாச்சு. உரித்து ஒரு பிளேட்டில் இப்படி எடுத்துக்கணும். அது கொதிக்கட்டும். அதுக்குள்ளே இதெல்லாம் ஒதுங்க வச்சிடுறேன். இது பாருங்கள் என்ன ரேஞ்சில் இருக்குன்னு.
ஒன்றுமே இல்லை, எண்ணெய் ஊற்றுறோம், கொஞ்சம் கடுகு போடுறோம், பட்டை ஒன்று, கிராம்பு ஒன்று, ஆனியன், பச்சை மிளகாய், தக்காளி, கொஞ்சம் சிக்கன் பொடி, கொஞ்சம் முட்டை குழம்பு பொடி, மிளகா பொடி, பெப்பர் பொடி, அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே இல்லை. அது தண்ணி நல்லா கொதித்து ஓரளவுக்கு கெட்டியாக வரணும். இப்படி வரும்போது நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி அதில் ஊற்றிடணும். உடச்சி அதில் ஊற்றிடணும். அப்போ தான் கிரேவி கெட்டியாக வரும். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிரேவி எப்படி கெட்டியாக இருக்குன்னு. நம்ம கிரேவி கெட்டியாயிடுச்சா? தேங்காய் அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை, எதுவுமே போட வேண்டியதில்லை. கிரேவி கெட்டியாயிருச்சா? இப்போ நம்ம அந்த கிரேவியில் என்ன பண்ணணும்னா, நம்ம வேக வச்சிருக்க முட்டையை இப்படி
உடைக்க வேண்டும்.
இப்படி போடணும். பாதி பாதியாக கட் பண்ணி போடணும்.
This is water, no sound.
TV போட்டுட்டு அப்புறம் மிச்சம் ரெண்டு முட்டை வச்சுருக்கேன். அது எதுக்கு தெரியுமா? சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்படி சின்ன சின்ன ஸ்லைஸாக முட்டையை கட் பண்ணி இந்த கிரேவியில் போட்டுடணும். முட்டையில் அப்படி போட்டதுக்கப்புறம் அடுப்பை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அந்த கிரேவியெல்லாம் அந்த முட்டைக்குள்ளே இறங்கணும். அதனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம கொடுக்குறோம். அது நல்லா கொதிக்கட்டும். உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
சூப்பர். பாருங்க நம்ம முட்டை கிரேவி எப்படி கொதிக்குதுன்னு. நம்ம போட்ட முட்டையெல்லாம் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் கெட்டியானா நம்ம முட்டை கிரேவி ரெடி. நீங்கள் ஈஸியாக செய்யணும்னா இந்த முட்டை கிரேவியை ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் அரைக்க வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இந்த முட்டை கிரேவி நீங்கள் ஈஸியாக செய்யலாம். ஈஸியான ஒரு சமையல்னா டப்புன்னு செஞ்சிடலாம். எதுவும் மசாலா எதுவுமே அரைச்சி ஊற்ற வேண்டியதில்லை. சட்டுன்னு ஈஸியான சூப்பர் டேஸ்டியான ஃபுட் முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன் நிமிட் வெயிட் பண்ணுங்கள், முட்டை கிரேவி ரெடி ஆக போகுது. கொஞ்சம் கெட்டியாச்சுன்னா முட்டை கிரேவி ரெடி. நம்ம முட்டை கிரேவி இப்போ தயார். கொத்தமல்லி தலையை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இது இப்போ நம்ம அந்த கிரேவி மேலே போட்டுடலாம். கிரேவி போட்டு நம்ம முட்டை கிரேவி ரெடி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம முட்டை கிரேவி எப்படி இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக இருக்கா? தான் நம்ம முட்டை கிரேவி எல்லாம் செம்மையாக செஞ்சாச்சு. Thanks for வாட்சிங். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ். மேற்கொண்டு நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒருவேளை நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கலனாலும் அதையே பண்ணுங்கள். Bye friends.